இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் பிஎம்எம்எஸ்ஒய் கீழ் சென்னை மாவட்டத்தில் உள்ள கடலோர மீனவ வருவாய் கிராமங்களுக்கு இருபத்தி ஒரு தற்காலிக பல்நோக்கு சேவை பணியாளர்கள் பணியிடங்களை ஒப்பந்த அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. அதாவது விண்ணப்பதாரர்கள் வந்து என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கவங்க இதுக்கு அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மீன்வள அறிவியல் ஃபிஷரி சயின்ஸ், கடல் உயிரியல் மெரைன் பயாலஜி மற்றும் ஜுவாலஜி ஆகிய பிரிவுகளில் முதுகலை அல்லது இளங்கலை பட்டம் பெற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மேற்கண்ட பிரிவுகளில் பட்டம் பெற்றவர்கள் இல்லாத பட்சத்தில் இயற்பியல் ஃபிசிக்ஸ், வேதியியல் கெமிஸ்ட்ரி, நுண்ணுயிரியல் மைக்ரோபயாலஜி, தாவரவியல் பாட்னி மற்றும் உயிர் வேதியியல் பயோகெமிஸ்ட்ரி ஆகிய பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றில் முதுகலை அல்லது இளங்கலை பட்டம் பெற்றவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும். மேற்கண்ட ஏதேனும் ஒரு பட் பட்டப்படிப்புடன் தகவல் தொழில்நுட்பம் ஐடி தொ தெரிந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் சென்னை மாவட்டத்தை சார்ந்தவர்களாக இருத்தல் வேண்டும் அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒன் பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைய தேதியின்படி முப்பத்தைந்து வயதுக்கு இருக்கவங்க நீங்கள் அப்ளை பண்ணலாம். மாதாந்திர ஊக்க ஊதியம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் ரூபாய். விருப்பமுள்ள நபர்கள் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து கீழ்காணும் முகவரிக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக முகவரி பார்த்தீங்கன்னா மீன்வளம் மற்றும் மீன்வர் மீனவர் நலத்துறை உதவி இயக்குனர் அலுவலகம், சூரியநாராயண செட்டி தெரு, ராயபுரம், சென்னை பதிமூணு அப்படின்ற அட்ரஸ்க்கு நீங்கள் இதை அனுப்பிடலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.